இன்றைக்கி பாருங்கள், மூணு வகையான கீரைகள் இருக்குது. பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்துருக்கோம், சூப்பரான இலசு தான். போல் இது சோம்பு கீரை, சுவைக்கீரைன்னு சொல்லுவாங்க பெங்களூரில். இது சோம்பு கீரை. இது இது தண்டு கீரைங்க. இந்த தண்டெல்லாம் வந்து வேர் பகுதியை மட்டும் எடுத்து நல்லா கழுவிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி போடலாம். இந்த மூணு கீரையிலுமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு மூணு மூணு முறை கழுவிடலாம். கழுவிட்டு கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய போகிறோம். ஓகேங்களா? ஒரு கீரை கடையில் சூப்பரான அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இந்த கீரை கடைஞ்சிடலாம். இப்போது பூண்டு வந்து உரித்து வச்சுக்கோ, அந்த பூண்டு போட போகிறோம். அடுத்தது சாம்பார் வெங்காயம் போட போகிறோம். ஓகேங்களா? மற்ற பொருள் சேர்த்துக்கலாம். பருப்பு கூட போட்டு நல்லா தக்காளி எல்லாம் க்ளீனாக போட்டு வேக வச்சிடலாம். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு கழுவிடலாம். மூணு வகையான கீரைகளையும் நம்ம க்ளீனாக கட் பண்ணிட்டோம். மூ அதில் வந்து மருத்துவம் வந்து நிறைய இருக்குது. சுத்தமாக கழுவிருக்கோம். இந்த தண்டெல்லாம் போடலாம். இலசு தண்டு தான் பாருங்க, அப்படியே இலசு அப்படியே உடையும் தண்டு. இதுவும் அப்படியே போடலாம். பாலக்கீரையும் தண்டு எல்லாமே போடலாம். அது எல்லாம் அப்படியே கட் பண்ணிட்டு போட போகிறோம். ஓகேங்களா? சூப்பராக கழுவிருக்கோம். மூணு முறை கழுவிருக்கோம். இப்போ இதை வந்து கட் பண்ணிட்டு வானலில் போட்டு அதை ஒரு ரெண்டு முறை நம்ம கழுவ போகிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து வேக வைக்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து நம்ம க்ளீனாக கட், எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ க்ளீனாக கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? மூணு வகையான கீரையும் தனித்தனியாக க்ளீனாக கட் பண்ணிட்டு க்ளீனாக கழுவிட்டுங்க. கீரை ரெடி ஆகிடுச்சு. இப்போது தேவையான பொருள் பாருங்கள். கொத்தமல்லி, சின்ன வெங்காயம் போட்டுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பூண்டு, புளி, இது பச்சை மிளகாய், துவரம்பருப்பு, உப்பு, தக்காளி, கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்து, கடுகு கலப்பு, எண்ணெய் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை போட்டுடலாம். பருப்பு போட்டுடலாம், கீரைகளை போட்டுடலாம். இப்போ பருப்பு போட்டிருக்கோம். அடுத்தது மூணு வகையான கீரைகள், உப்பு, பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி, புளி, இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? இப்போது தண்ணி வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. தண்ணி ஊற்றியாச்சு. நம்ம குக்கர் மூடி போட்டு க்ளீனாக ஒரு மூணு விசில் நல்லா வேக வச்சு எடுத்து க்ளீனாக கடைஞ்சிடலாம். ஓகேங்களா? கீரை வந்து மூணு விசில் வந்துருச்சுங்க. கீரை வந்து வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. கீழே கொஞ்சம் விசில் போனோடனே அதை எடுத்து கடைஞ்சிடலாம். இதுக்கு தேவையான ஒரு தாளிக்கு தேவையான பொருள் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், இடித்த பூண்டு, கடுகு கலப்பு, கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்ச உடனே க்ளீனாக தாளிச்சிடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சி வச்சுங்க, கடுகு கலப்பு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சுங்க, இடித்த பூண்டு போட்டுடலாம். அடுத்தது சாம்பார் வெங்காயம், சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா வதங்கிட்டோம்.
நம்ம கீரைக்கு தேவையான உப்பு போட்டுட்ருக்கோம். இந்த வெங்காயம் இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு போடலாம், அதிகமாக ரொம்ப உப்பு போடாதீங்க. கீரைக்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா க்ளீனாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு நம்ம கீரை கடைஞ்சதில் இதை போட்டு கலந்துக்கலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாங்க, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாங்க. இதையும் போட்டு லாஸ்ட்டாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இவ்வளோ தாங்க. இதை இறக்கிடலாம் இப்போ தனியாக. இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கண்ணாடி பதம் வந்த அளவுக்கு அதுக்கப்புறமா அந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு நல்லா வந்து வதக்கிங்க. வதக்கிட்டு இதை இப்போ அப்படியே வந்து எடுத்து வச்சுருங்க. நம்ம கீரை கடைஞ்ச உடனே அந்த கீரையில் இதை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும், நம்ம கீரையை கடைஞ்சிடலாம். இப்போ அந்த கீரை பருப்புலாம் க்ளீனாக வேக வச்சு எடுத்துட்டோம். இது வந்து அப்படியே வந்து வடிகட்டி வச்சுருக்கோம். இது இந்த மண்பானையில் இது போட்டு க்ளீனாக கடைஞ்சிடலாம். இப்போது இந்த பருப்பு வேக வச்ச தண்ணி ஒரு சொம் நம்ம குடிச்சிட போகிறோம். குடித்தாலும் உடம்பு நல்லது. மிச்ச தண்ணியை இந்த கீரையை வந்து கடையும் போது கொஞ்சம் ஊற்றி கடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம இப்போ சூடாக இருக்குது, இந்த மத்தை வச்சு அப்படியே கடைஞ்சிடலாம். ஓகேங்களா? மிக்சியில் போட்டால் அதை வந்து அரைக்க முடியாது, சூடு ஆறுனதுக்கு தான் அரைக்க முடியும். ஆனால் மற்ற இந்த மண் மண் மண்பானை சட்டியில் அப்படி கிடையாது. சூடாக இருக்கும்போதே நம்ம க்ளீனாக கடைஞ்சிடலாம். நல்லா சூப்பராக மசிஞ்சிடும், நல்லாயிருக்கும். வேறு மிக்சியில் போகிறத விட இது பெஸ்ட்டு. ஓகேங்களா? நல்லா கடைஞ்சிடலாம். இப்போது பருப்பு சூப்பராக கடைஞ்சாச்சுங்க. ஓகேங்களா? நம்ம கட்டியாக சேர்த்துருக்கணும், தண்ணி ஊற்றலை பாருங்கள். இப்போ கடைஞ்சி கடைஞ்சோட இருக்குது. அதாவது கொர கொரப்பாக சூப்பராக கடைஞ்சிருக்கோம். இப்போது இப்போ நம்ம தாளிச்சு இல்லைங்களா, தாளிச்சதை இதில் போட்டுடலாம். தாளிச்சதில் போடாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன், கொஞ்சமாக கொத்தமல்லி. இவ்வளோதாங்க. இதுவும் ரொம்ப கட்டியாக இருக்குது. இப்போ நம்ம என்ன செய்யணும், பருப்பு வேக வச்ச தண்ணி வந்து எடுத்து வச்சுருந்தீங்களா, அந்த தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ ஒரு பாதி ஊற்றிக்கலாம். இந்த பாதியை நம்ம குடிச்சிடலாம். ரொம்ப நன்மை குடிச்சோம்னா. இப்போ இந்த தாளிச்சது, இந்த பருப்பு த தண்ணி வேக வச்சது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. கலக்கிட்டு லைட்டாக ஒரு கொதி கொதிச்சா போதுங்க. கொதிவே தேவையில்லை. லைட்டாக ஒரு கொதி கொதிச்ச உடனே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போட்டதுக்கப்புறம் கூட ரொம்ப கட்டியாக இருக்கு பாருங்கள். வந்து இந்த உப்பு காரம் மட்டும் செக் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் தேவையில்லை. எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம். ஓகேங்களா? உப்பு செக் பண்ணிடலாம்.
புளி காரம் ஓகே, உப்பு லைட்டாக கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது வந்து சாதத்துக்கு சாப்பிட்லாம், இட்லி தோசை. பொதுவாக வந்து எல்லாருமே இது இந்த கீரை செய்யும்போது எல்லாம் சாதத்தை தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் முடிஞ்சால் இட்லி தோசை கூட பயன்படுத்தலாம். இந்த கீரை எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அவ்வளோ ஆரோக்கியம். அதாவது ஒரு வகையான கீரை செய்தாலே நன்மைகள் அதிகம், உடம்புக்கு ஆரோக்கியம்னு சொல்லுவாங்க. மூணு வகையான கீரை செஞ்சால் மூணு மடங்கு ஆரோக்கியம், அதிகமான நன்மைகள், அதிகமான மருத்துவ குணங்கள் அதெல்லாம் இருக்கிறதால அந்த கீரை வந்து பொதுவாக கீரை வகைகள் கர்ப்பிணி பெண்ணுங்க அதிகமாக எடுத்துங்க. குழந்தைக்கு ரொம்ப நல்லது. குழந்தை வளர்ச்சிக்கு நோய் சத்து அதிகமாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கீரை வகைகள் கர்ப்பிணி பெண்ணுங்க அதிகமாகவே எடுத்துங்க. ஓகேங்களா? பொதுவாக எல்லாரும் அதிகமாக சாப்பிட்லாம், இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுங்க. அது உங்களுக்கு இந்த கீரையை வந்து கடைஞ்சி சாப்பிட முடியல வாணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கூட்டு, பொரியல், அப்படி பல ரெசிபிகள் செஞ்சு சாப்பிட்லாம். ஒன்றும் தப்பே கிடையாது. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. உப்பு கொஞ்சம் போ போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு போட்டுடலாங்க. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது உப்புங்களா? இவ்வளோ தாங்க. எங்களுக்கு ரெண்டு நாளைக்கு வருங்க. இன்றைக்கி சாப்பிடுவோம், மறுநாள் சாப்பிடுவோம், ரெண்டு டைமுக்கு வரும். இப்போ சாப்பிட்டு நாளைக்கும் வரும். இப்போ வந்து இது மண் பானையிலே இருக்கட்டுங்க, எப்பயும் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இன்றைக்கி விட நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னா நம்ம நெய்யிலே செய்த மாதிரி ஒரு வாசனை கம கமன்னு அருமையாக இருக்குங்க. நீங்கள் வேணால் மண்பானையில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செஞ்ச அன்றைக்கி சாப்பிட்டு பாருங்கள், மறுநாள் சாப்பிட்டு பாருங்கள். இந்த மறுநாள் டேஸ்ட் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம் தெரிஞ்சிடும். டேஸ்ட் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஓகேங்களா? ஓகேங்க. உப்பு போட்டிருக்கோம், உப்பு கரெக்டாக இருக்குது. இதே போல் நீங்களும் அடிக்கடி மூணு வகையான கீரை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நண்பர்களுக்கு அவர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, பெல் ஐக்கான் பண்ணுறேங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன் ஒன் நோட்டீஸ் வரும். இவ்வளோ தாங்க பாருங்கள், கூட திக்காக அருமையாக செய்துக்குங்க. ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.